சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவசித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தொடர்ச்சியா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடவுள் ஒருவர் உண்டு என்பதை சைவசித்தாந்தம் எப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கறதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நம்ம பார்க்குற இந்த உலகத்தோட அமைப்பை வச்சே சைவசித்தாந்தம் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத நிரூபணம் செய்யுது. அது எப்படி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்த நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா காரண பொருள், காரிய பொருள். இந்த ரெண்டும் என்ன அப்படின்னா, காரண பொருள் அப்படின்னா ஒரு பொருள் தன்னுடைய இயல்புலேயே இருக்கும், பிற எதோடையும் சேராம தனித்து இருக்கும், அதோட இயல்பு மட்டுமே இருக்கும். இதுதான் காரண பொருள். அடுத்தது காரிய பொருள் அப்படின்னா ஒரு பொருள் பிற பொருளோடு சேரும், அதோட நிறைய பொருளுடைய சேர்க்கையா தான் அந்த காரிய பொருள் இருக்கும். அதுக்கு ஜடத்தன்மை உடையதா இருக்கும். அப்போ காரிய பொருள் காரண பொருள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம உலகம் ஒரு காரிய பொருள். ஏன் அப்படின்னா இந்த உலகம் ஜடத்தன்மை உடையது. அப்படிதானே? உலகத்துல இருக்க உயிர்கள் தான் உயிர் உடையது, அறிவு உடையது. ஆனா உலகம் ஜடத்தன்மை உடையது. அடுத்தது ஐம்பூத சேர்க்கை உடையது. பஞ்சபூதங்கள்னு சொல்றோம் இல்லையா? ஆகாயம், காற்று, நீர், நிலம், நெருப்பு. இந்த ஐந்தோட சேர்க்கையா இருக்கு. அப்போ காரிய பொருளுடைய தன்மை எல்லாமே பெற்று விளங்கி காரிய பொருளா இருப்பதுதான் இந்த உலகம். அப்போ இந்த உலகம் புதுசா தோன்றியதா அப்படின்னா சைவசித்தாந்தம் அதை என்னைக்குமே ஏத்துக்கிடாது. ஏன் அப்படின்னா இல்லது தோன்றாது, உள்ளது அழியாது. இதுதான் நம்ம சைவ சித்தாந்தத்தோடைய சர்க்காரியவாதம் அப்படிங்கிற அடிப்படையான கொள்கை. என்ன அப்படின்னா எது இருக்கோ அதுதான் தோன்றும், எது இல்லையோ அது என்னைக்குமே தோன்றாது. அப்போ இந்த உலகம் ஒரு நாள் தோன்றியது அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் இந்த உலகம் ஒரு காரணமாகையில, அதாவது காரண பொருள்ல இருந்திருக்கணும். ஏன்னா உலகம் காரிய பொருள்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ காரண பொருள்ல இந்த உலகம் நுட்பமா இருந்திருக்கணும். முதல்ல நுட்ப நிலை, பருநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நுட்பம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுல இருக்குது. பருநிலை அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியுத புலப்படுற நிலையில வர்றதான் பருநிலை. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியும் காரணமாகையில நுட்பமா இருந்திருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு மண் குடத்தை வந்து பாக்குறோம். அந்த மண் குடம் எதுல இருந்து தோன்றி இருக்கு? மண் குடம் வந்து காரிய பொருள். ஏன்னா அதுல வந்து இன்னும் தண்ணி ஊத்தி இப்படி நிறைய களி வச்சு நம்ம செஞ்சிருக்கோம் மண் குடத்தை, அப்படிதானே? அதுக்கு ஒரு வனைவோன் இருக்காரு. அப்போ மண் குடம் வந்து காரிய பொருள். அதோட காரண பொருள் என்ன அப்படின்னா மண். அந்த மண்ணுல இருந்து தானே அந்த மண் குடத்தை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஒருத்தர் அந்த மண்ணுல இருந்து மண் குடத்தை செஞ்சு வச்சிருக்காரு. இந்த மண் குடம் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு பருநிலையா வந்திருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடியே அந்த மண் குடம் வந்து அந்த மண்ணுல நுட்பமா இருந்திருக்கு. இதை எப்படி நம்புறது அப்படின்னா, அந்த மண் குடத்தை கீழே போட்டு உடைச்சிருவோம். உடைச்சதுக்கு அப்புறம் இன்னும் நல்லா சில்லி சில்லியா ஆக்கி நல்லா தூள் தூளா ஆக்கணும்னா அந்த மண் குடம் என்ன ஆகுது? மண் ஆகுது பாத்தீங்களா? அப்போ அந்த மண்ணுல அந்த காரண பொருள்ல அந்த காரிய பொருளாகிய மண் குடம் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருந்திருக்கு. அதை செய்யறதுக்கு தான் ஒரு ஆள் தேவைப்பட்டிருக்கு. அந்த ஆளு அந்த குடத்தை செய்யற வனைவோன், அப்படிதானே? இப்போ இது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உலகத்துக்கு வருவோம். காரண மாயை தான் காரண பொருள். இந்த உலகம் வந்து அந்த காரண மாயை அப்படிங்கிற காரண பொருள்ல இருந்து தான் எடுத்து காரிய பொருளா செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த உலகம் இதுக்கு முன்னாடி இருந்ததா அப்படின்னா இருந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இன்னைக்கு பருநிலையா நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த உலகம் வந்து இதுக்கு முன்னாடியே நுண்ணிலையா ரொம்ப நுட்பமா அந்த காரண மாயையில இருந்திருக்கு. அப்போ இப்படி காரணத்துல இருந்து ஒரு காரிய பொருளை எடுத்து செய்யறதுக்கு ஒரு ஆள் கட்டாயம் வேணும், அப்படிதானே? எப்படி மண்ணுல இருந்து மண் குடத்தை செய்யறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி காரண மாயையிலிருந்து எடுத்து இந்த காரிய பொருளாகிய உலகத்தை செய்யறதுக்கு ஒருத்தர் கட்டாயம் வேணும். மண் குடத்தை செய்யறதுக்கு ஒருத்தர் தேவை அப்படிங்கிறத நம்ம நல்லபடியா ஒத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தை எடுத்து செய்யறதுக்கு எப்படிப்பட்டவர் வேணும், எப்படிப்பட்ட ஆற்றல் அவருக்கு இருக்கணும்? அப்போ பேரறிவும் பேராற்றலும் உடைய ஒருத்தரால மட்டும்தான் இந்த உலகத்தையே படைக்க முடியும், அப்படிதானங்க? அப்போ இந்த உலகம் வந்து தன்னால தோன்றியதா அப்படின்னா கிடையவே கிடையாது. உலகம் எப்படி தோன்றியிருக்கு? காரண மாயையிலிருந்து இறைவன் எடுத்து அந்த நுட்ப நிலையிலிருந்து, ஏன்னா அதுதான் நம்மளுடைய சர்க்காரியவாதம், நம்ம சைவ சித்தாந்தத்திற்கு அடிப்படை. நம்ம சைவ சித்தாந்தத்திற்கு எது அடிப்படையோ அதுதான் இன்னைக்கு விஞ்ஞானத்துக்கும் அடிப்படையா இருக்கு. இதை நம்ம இதுக்கு முந்தைய வீடியோலயே பார்த்திருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம உலகம் தோன்றியதுன்னா இதுக்கு முன்னாடி நுட்பமா அது வந்து காரண மாயையில இருந்திருக்கு. அதை தோற்றுவித்தவர் நம்முடைய இறைவன், அவர் நம்முடைய சிவபெருமான். அவரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.